நாட்டுக் கோழிகளின் அழகே அழகுதான். நகரப்புறங்களில் இறைச்சி கடைகளில் கூண்டுகளில் அடைக்கப்பட்டிருக்கும் ஒரே வண்ணத்தினாலான பிராய்லர் கோழிகளை பார்த்து பழக்கப்பட்டவர்களுக்கு பல வண்ணங்களில் காட்சி அளிக்கும் இந்த நாட்டுக்கோழிகளை பார்ப்பதே மனதிற்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிறது என்றால் அது மிக இல்லை.
நீங்கள் இதில் சரியில்லைனா திருப்பி பேசிக்கலாம். அவ்வளோ பான்னு சாப்பிட்டு கிடக்கு பாருங்க. இப்போ இந்த
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த செக்கடிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் கப்பலோட்டிய தமிழன். வித்தியாசமான பெயரை உடைய இவர் சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் இயற்கை முறையில் விவசாயம் செய்து வருகிறார். அதோடு சுமார் 50 சென்ட் இடத்தில் 500 நாட்டுக்கோழிகளை வளர்த்து வருகிறார். 15 ஆண்டுகளாக நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் இவர் கோழிகளை அதன் போக்கில் வளர்ப்பதற்காக திறந்த வெளியில் சுற்றிலும் கம்பி வலை அமைத்து பாதுகாப்புடன் வளர்த்து வருகிறார். இதனால் கோழிகள் இயற்கையான முறையில் வளர்ந்து வருகின்றன. கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் நோய் தடுப்புகளுக்காகவும் இயற்கை முறையில் பயிரிடப்பட்ட துளசி, கருவேப்பிலை, நொச்சி, அகத்தி, நிலவேம்பு, குப்பைமேனி, பொன்னாங்கண்ணி கீரை உட்பட அனைத்து கீரை வகைகளையும் கோழிகளுக்கு வழங்கி வருகிறார். அவர் கொடுக்கும் இந்த இயற்கை உணவுகளை கோழிகள் எத்தனை ஆர்வமுடன் கொத்தி தின்கின்றன பாருங்கள்.
கறிவேப்பிலை தவறாமல் அதில் நம்ம கலக்கிறோம், சேர்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா இது எல்லா நோய்க்கும் சிறந்த மருந்து. இருதய நோயிலேருந்து, தொண்டை நோயிலேருந்து, வயிறு பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்கும் கருவேப்பிலை சிறந்தது. அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து 3 வேளை உணவுகளையும் வந்து கருவேப்பிலை போட சொல்கிறாங்க. அந்த கருவேப்பிலையை நாங்கள் வந்து கோழிக்கு கொடுக்குறோம். கோழிகளை வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த இறைச்சியை சாப்பிட்றோம், நம்மளுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் இதை நாங்கள் கருவேப்பிலை கொடுத்துருவோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலிகையும் பங்கிட்டு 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 கொடுப்போம். வாரத்தில் 2 நாள் வந்து அகத்தி, வாரத்தில் ஒரு நாள் வந்து துளசி, வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து நிலவேம்பு, கருவேப்பிலை, அந்த மாதிரி வாரத்தில் பங்கெடுத்து மாற்றி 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 கொடுப்போம் நாங்கள். அந்த மாதிரி கொடுத்தாலும் ஒழிய இதை வந்து தடுப்பு மருந்து இல்லாமல் வளர்க்க முடியும்.
கோழிகளுக்கு தீவனத்துடன் இயற்கை முறையில் இப்படி விளைவிக்கப்படும் கீரை வகைகளை கொடுப்பதனால் கோழிகள் ஆரோக்கியமாக வளர்வதுடன் கோழிகளுக்கு இதுவரை எந்தவித தடுப்பூசியோ நோய் தடுக்கும் மருந்துகளோ கொடுத்தது இல்லை என்று கூறுகிறார் இந்த இயற்கை விவசாயி.
5 வருஷமாக வந்து நான் வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறேன். ஒரு விவசாயி தான் மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு விவசாயியாக நம்ம இருக்கிறோம். இந்த உணவை வந்து நஞ்சில்லாத உணவாக மக்களுக்கு அளிக்கணும்னு சொல்லிட்டு கோழிங்களுக்கு வந்து எந்த வித தடுப்பு மருந்தும் இல்லாமல் ஃபுல்லாக முற்றிலும் வந்து இயற்கை முறையிலே நான் வந்து கோழிங்களை வளர்க்குறேன். எந்த சொட்டு மருந்து, எந்த ஆன்டிபயோட்டிக் மருந்துமே இல்லாத, ஊசி கீசி எதுவுமே இல்லாமல் நாங்கள் அந்த கோழி வந்து ஆரோக்கியமான அதனுடைய சுவையிலே, அதனுடைய போக்கிலே, அதனுடைய வழியிலே நாங்கள் வளர்த்து மக்களுக்கு வந்து சுவையான கறியை நஞ்சில்லாத உணவாக நாங்கள் கொடுக்கணும்னு நினச்சி கொண்டு இந்த கோழியை நாங்கள் 5 வருஷமாக வளர்க்குறோம்.
கோழிகளை இயற்கையான சூழலில் வளர்க்க வேண்டும் என்பதற்காக கோழி பண்ணையை சுற்றிலும் மாமரம், நெல்லி, சப்போட்டா, கறிவேப்பிள்ளை, வேப்பமரம், பனைமரம், கொய்யா மரம் போன்ற பல்வேறு மரங்களையும் வளர்த்து வருகிறார். இதனால் கோழிகள் தனது இயல்பான நிலையில் வளர்கின்றன. கோழி முட்டைகளை அடை வைத்து அவற்றின் மூலம் கோழி குஞ்சுகளையும் உற்பத்தி செய்து அவற்றை பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வருகிறார்.
கோழிக்கு முட்டையிறதுக்கு நம்ம ஒரு இடம் அமைச்சிருக்கோம். ஏன் அமைச்சிருக்கோம்னா, சில பண்ணைகளில் வந்து காக்கா தூக்கின்னு போயிடும். சில பண்ணைகளில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு அதுவே சாப்பிட்றோம். அதுக்காக இந்த மாதிரியான மெத்தடை நம்ம வந்து அமைச்சிருக்கோம். மேலே ஒரு வலை வச்சிருக்கிறோம். வலையிலேருந்து முட்டை போட்ட உடனே கீழே கொஞ்சம் வைக்கல் போட்டிருக்கோம். அங்கே போய் முட்டை வீந்துடும். வீழ்ந்த உடனே அந்த கோழிங்களாலே சாப்பிட முடியாது, காக்காவாலே நம்ம எடுத்து போக முடியாது. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த பாக்ஸை தூக்கிட்டு முட்டையை எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா நான் நாட்டுக்கோழி இல்லை, நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, அடக்காக்குது கோழி. இந்த மாதிரி கோழிங்க தான் அடக்காத்து தான் நம்ம வந்து இதில் வந்து இனப்பெருக்கம் பண்ணுறோம். கோழிங்க நாட்டு கோழிங்களாக மட்டும்தான் வந்து அடக்காக்கும்.
இயற்கை உணவு முறையில் சேவல் 2 கிலோ முதல் 2.9 கிலோ எடை கொண்டதாகவும், அதே போல கோழி 1 கிலோ முதல் 1.9 கிலோ எடை கொண்டதாகவும் வளர்கிறது. மூலிகைகளை கொடுத்து இயற்கை முறையில் கோழிகள் வளர்க்கப்படுவதால் அதன் இறைச்சி மிகுந்த சுவையுடனும் சத்துடனும் உள்ளது. இதனால் இவரது பண்ணையில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கோழிகளை வாங்கிச் செல்கின்றனர். ஒருமுறை வாங்கியவர்கள் தொடர்ந்து தன்னிடமே வாங்குவதாக கூறும் இவர், இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் முழு நேரமாக ஈடுபட்டால் மாதம் 80,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை லாபம் ஈட்ட முடியும் என்று உறுதிபட தெரிவிக்கிறார்.
மாதம் வந்து நீங்கள் வந்து ஒரு பக்கவாட்டு தொழிலாக பண்ணீங்க அப்படின்னா 25,000லேருந்து 50,000 ரூபாய் வரும். எனக்கு இதே தான் தொழில், இதை தான் முழுசாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அசால்ட்டாக 80லேருந்து 1 லட்ச ரூபாய் வருங்க. அதை கண்டிப்பாக நம்மளால் இதெல்லாம் ஜெயிக்க முடியும்.
இயற்கை முறையில் வளர்த்து பொதுமக்களுக்கு நஞ்சில்லா உணவை வழங்க வேண்டும் என்ற இவரது உயர்ந்த சிந்தனைதான் இத்தொழில் வளர்ச்சியின் முக்கிய மூல காரணம் என்றால் அதில் மாற்று கருத்து இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக செஞ்சி செய்தியாளர் நதீமுடன் ஷீபா ஜானட்.